எங்கோ நடந்தது, யாரோ பார்த்தது, அவங்க வந்து என்கிட்ட சொன்ன விஷயத்தை கேட்டு உங்கள்கிட்ட பேசுகிறது தப்பு, ஒத்துக்கலாம். ஆனால் நான் என் கண்ணால் பார்த்ததை உங்கள்கிட்ட பேசுகிறான்ல, அப்படிப்பட்ட விஷயந்தான் இப்போது நான் பேச போகிறது. இந்த அம்மா இவங்களால் நடக்க முடியல, நடக்கவே முடியலை அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனில் அந்த படிக்கட்டில் எப்படி மேலே ஏறுவாங்க? ஸோ விழுக போகிற மாதிரி அங்கே இங்கேயும் தள்ளாடி தள்ளாடி இப்படி ஏறுறாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. நான் என்ன பண்ணேன், ஏறி மேலே வந்தேன்னா திரும்பி பார்த்தேன், யாருமே இல்லை அந்த பாட்டியோட. கீழே இறங்கி போய் அந்த பாட்டிக்கு என் கை கொடுத்து அங்கேருந்து மேலே கூட்டிகிட்டு வந்து விட்டேன். திரும்ப அங்கேருந்து இறங்குற வழியில் அங்கேயும் வந்து அவங்க பக்கத்தில் யாரும் இல்லை, தனியாக தான் இறங்கி வந்தாங்க. அவங்க கையை பிடிச்சி நான் இறக்கி மெதுவாக கீழே கூட்டிகிட்டு வரேன். கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு நான் கொஞ்சம் விலகி இப்படி நடந்தேன் பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா முன்னால் ரெண்டு பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்க தான் அந்த பாட்டியோட சொந்தக்காரங்க. அது எனக்கு வந்து பெத்த உறவா ரத்த உறவான்றதெல்லாம் தெரியாதுங்க. ஆனால் நல்லா கவனிச்சிக்கங்க, அந்த பையன் அந்த பொண்ணை அவ்வளவு கேரிங்காக கூட்டிகிட்டு போகிறாப்புல. ஆனால் வயசான இந்த அம்மா தள்ளாடி தள்ளாடி பின்னாடி நடந்து வருது. இப்படியாப்பட்ட குழந்தைகள் உருவாயிட்டாங்க. இனி வர்ற குழந்தைகள் இன்னும் எப்படி எப்படியெல்லாம் உருவாக போகிறாங்க அப்படின்றத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். பயமாக இருக்குல்ல? அதனால தாங்க திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, அன்பை விதைப்போம் அப்படின்றது மட்டும்தான்.